அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பதினெட்டு மாத டிஏ அரியர், ஜனவரியில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் ஏறுதா? ஓய்வூதியதாரர்களுக்கு வருது அறிவிப்பு. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கான அறிவிப்பு வரும் ஜனவரி மாதம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளமும் ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரை உயரும் என்று கணிக்கப்படுகிறது. எட்டாவது சம்பள கமிஷன் அமைக்கப் போவது தொடர்பான பல்வேறு செய்திகள் வெளியாகிய வண்ணம் உள்ளன. இதில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் எவ்வளவு சம்பளம் பெறுகிறார்கள் என்பதை தீர்மானிக்க பிட்மெண்ட் காரணி முக்கியமானது என்பதால் பிட்மெண்ட் குறித்த பேச்சும் அடிக்கடி அடிபடுகிறது. அந்த வகையில் கடந்த ஏழாவது ஊதியக்குழுவில் பிட்மெண்ட் காரணி டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் ஆக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இதனால் தொழிலாளர்களுக்கான குறைந்த ஊதியம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உயர்ந்தது. எட்டாவது ஊதியக்குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைக்கப்படும் என்று தெரிகிறது. எனினும் அது எப்போது அமல்படுத்தப்படும் என்று இதுவரை உறுதியாக தெரியவில்லை. தொழிலாளர்கள் ஆனால் அரசாங்கத்தில் பணிபுரியும் ஊழியர்களும் ஓய்வு பெற்ற ஊழியர்களும் அதிக சம்பளம் பெற விரும்புகிறார்கள். காரணம், பத்து வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே ஊதிய மாற்றங்கள் ஏற்படுவதால் அதிக ஊதியம் பெற வேண்டுமென்ற எதிர்பார்ப்பு தொழிலாளர்களிடம் ஏற்பட்டு வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் எட்டாவது ஊதியக்குழுவை அமைப்பதற்கான ஏற்பாடுகள் ஆரம்ப ஆரம்பமாக இருப்பதால் தகவல் வெளியாகி உள்ளது. இந்த ஊதியக்குழுவின் கீழ் மத்திய அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் முப்பதாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் ரெண்டு புள்ளி எண்பத்தாறு மடங்கு உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பளம் இப்போதைய ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு என்ற பிட்மெண்ட் காரணி பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக குறைந்தபட்ச சம்பளம் ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்ந்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவில் பிட்மெண்ட் காரணியை ரெண்டு புள்ளி எண்பத்தாறாக மாற்றலாம்.
அப்படி மாற்றும் பட்சத்தில் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளமும் ரூபாய் முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறாக இருக்கும். இது நூற்றி எண்பத்தாறு சதவீதம் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல ஓய்வூதியதாரர்களின் குறைந்தபட்ச ஓய்வூதியமும் கணிசமாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாயாக உள்ள நிலையில் இது ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு என்ற பிட்மென் காரணியின்படி இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாயாக அதிகரிக்கலாம். இவைகளுடன் அகவிலைப்படி உள்ளிட்ட மற்ற சலுகைகளுடன் ஓய்வூதியம் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புத்தாண்டில் குட் நியூஸ்! புத்தாண்டில் இந்த நல்ல செய்தி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்யப்படும் மத்திய பட்ஜெட்டில் எட்டாவது ஊதியக்குழு குறித்த அறிவிப்பு வெளியாகலாம் என்றும் தெரிகிறது. எனினும் எட்டாவது ஊதியக்குழு அமல் செய்வது சம்பந்தமாக இதுவரையில் அரசு தரப்பில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.